வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அதிமுக ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து இப்போ வந்து கிளம்பியிருக்கு. யார் கிளம்பியிருக்காங்கன்னா, சைதை துரைசாமி அப்படிங்கிற ஆள் ஒருத்தர் கிளம்பியிருக்காரு. ஒரு நாள் அமைதியாக இருந்தார். என்ன காரணம், அவர் மேயராக இருந்திருக்கார், சென்னை மேயராக இருந்திருக்கார். எம்ஜிஆர் காலத்திலேருந்து அவர் பெரிய கட்சி விசுவாசி, சுருக்கமாக சென்னையில் ஒரு முக்கியஸ்தர், அவ்வளோதான். அவர் தான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பு குழுக்க நான் தான் ஏற்பாடு பண்ணினேன்னு கூட நேற்று பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு. அது நமக்கு தெரியாது, அவர் சொல்கிறத வச்சு சொல்லுவோம். இவங்கெல்லாம் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தும் போது அவர் இருந்தார், அதாவது ஓபிஎஸ்ஸையும் முன்னிறுத்தும் போது அவர் இருந்தார். ஆனால் கருத்து எதுவும் வெட்ட வெளியில் கருத்து எதுவும் பேசலை. யார் ஓபிஎஸ் மாதிரியாவோ அல்லது நான் தர்ம யுகம் நடத்துகிறேன் அப்படின்னு அபுரம் மாதிரியாவோ அல்லது இந்த துரோகிகளை சேர்க்கவே முடியாதுன்னு இபிஎஸ் மாதிரியாவோ அவர் வெளியில் பேசவே இல்லை. என்ன காரணம் வெளியில் பேசலைன்னா, அமைதியாகவே இருந்துட்டார். காரணம், இவங்க போகிறது சரியில்லை, இவங்க போய் எடப்பாடி பழனிசாமி போய்கிட்டு இருக்க சரியில்லை, இருந்தாலும் இந்த நாடகம் எவ்வளோ தொலைக்கிட்டே ஓடுதுன்னு பார்ப்போம்னு அந்த ஆள் அமைதியாக இருந்துட்டார். ரொம்ப விவரமானவன், நல்லா பார்த்துங்க. சென்னை மேயராக இருந்தவன் சும்மா வந்தோடியா கொடுப்பாங்க. அது அதிமுகவில் ரொம்ப விவரமான ஸ்டாலின் இருந்த பதவி அது. அப்படியாப்பட்ட பதவியை கொண்டு போய் சும்மா ஒரு ஆள்கிட்ட கொடுப்பானா? அப்போ அவர் மேயராக இருந்து அமைதியாக இருந்து அவர் மயங்கியாக இருந்து அவர் வாட்டுக்கு அமைதியாக இருக்கார். இப்போ அவர் வாயை திறக்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஆபத்து வந்து சேர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதில் வந்து நான் சசிகலாவத்தை உண்மையிலே ரொம்ப பாராட்டு. நம்ம சசிகலாவை பார்த்ததே கிடையாது. நம்ம சசிகலாவை வந்து அவங்களுடைய பேச்சத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்திலே அதை கூட நம்ம முன்னாடி வாட்ச் பண்ணுறோம். முன்னாடி ஜெயலலிதாவுடைய நிழலாத்தே இருந்திருக்காங்க. அவங்க ஓப்பனாக வந்து பேசுனது கிடையாது, எந்த மீட்டிங் போனது கிடையாது, வந்தது கிடையாது. ஆனால் நிழலாக இருந்து அவங்க தான் ஏற்பாடு பண்ணுறாங்க. எல்லா வேட்பாளர்ல இருந்து மந்திரியில இருந்து அனைத்து விஷயத்தையும் சசிகலா தான். இப்போ எப்படி நரேந்திர மோடிட்ட போய் கட்சி சம்பந்தமா மோடிட்ட போய் என்ன கேட்டாலும் நீங்கள் அமித்ஷாட்ட பேசிக்கிங்க அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரி ஜெயலலிதாட்ட என்ன யார் போய் கேட்டாலும் சசிகலா போய் பாருங்கன்னு சொல்லிடுமா ஒரே பேச்சில். அதை பற்றி என்கிட்ட பேச வேணாம், நீங்கள் போய் சசிகலாட்ட பாருங்க அப்படின்னுமா. அப்போ சசிகலாட்ட பாருங்க அளவுக்கு சொன்னால் எவ்வளோ ஆளுமை இருந்தா, எவ்வளோ வல்லமை இருந்தா, எவ்வளவு யோசனை பாசனை இருந்தா அந்த அம்மாவே அங்கிட்ட கையை காட்டும். நாட்டில் இத்தனை பேரா இருக்கான், 10 கோடி பேர் இருக்கான், 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கான் அதிமுகவிலேயே. சசிகலா மட்டும் வச்சிருச்சு. நம்பிக்கையான ஆளு, விசுவாசமான ஆளு, யூகமான ஆளு, அறிவான ஆளு, சுருக்கமா ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆள் அப்படிங்கிறக்காக அந்த அம்மா வச்சிருந்துச்சு. அதே மாதிரிதான் இப்ப அம்மா ஜெயலலிதா இது சசிகலா முதலமைச்சரா பதவி ஏற்றுக்கிறதா கூட தண்டனை சொல்லிட்டாங்க. அது பரபரப்பா அந்த நேரம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவங்க நிற்கணும் இவங்க நிற்கணும் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே வந்தார். அப்புறம் சசிகலா கூட வெளியே இருந்து அக்ரஹார சிறையிலிருந்து வெளியே வந்தவொடனே நேரா ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிச்சு, எல்லாரும் ஒன்று சேருவோம், சுருக்கமாக எல்லாரும் ஒன்று சேருவோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்கன்னா, அந்த அம்மா அரசியலை விட்டு ஒதுங்குனா நல்லது அப்படின்னாங்க. யார் எல்லாருமே சொல்ற ரவி, யாரு நம்ம சிவகுமார் ரவிக்குமார்ல இருந்து எல்லாருமே அவங்க சொல்றது அதே, அவங்க அரசியல இருந்து ஒதுங்குனா ரைட்டு தேன். ஏன்னா இந்த அம்மா இந்த எங்களுக்கு ஆலோசனை சொல்றாப்புல இருக்க வேணாம், இல்லை அவங்க வெளியே போய்க்கிட்டு அப்படின்னு. அப்போ ஆக மொத்தத்துல சசிகலா விரட்டி விடுறதுலதான் கண்ணும் கருத்துமா இருந்தாங்களே ஒழிய இவங்க கட்சியை கைப்பற்றி நம்ம குடும்பத்தை ஆளா வச்சுக்கணும்னு நினைச்சாங்களே, கட்சியை ஜெயிக்க வைக்கணும், திருப்பி ஒரு ஆளுமையா உருவாக்கணும். அதிமுக எந்த திட்டமும் கிடையாது, பழனிசாமிட்டையும் கிடையாது, ஓபிஎஸ்டையும் கிடையாது. ஓபிஎஸ் அவர் துணை இணையில இருந்திருந்தா அவருக்கு வாயை திறந்திருக்க மாட்டாரு. அவரே வரட்டி விட வேண்டியதே, அவர் சீர் கொண்டு எழுந்து ஒரு ஆளா கழட்டி விட்டு வர்றாங்களே. அப்ப கடைசியில எடப்பாட்ட இருந்து மதுன்ட்ட கொடுத்துருவாரு, அவர் மயன்ட்ட கொடுத்துருவாரு. அப்படிதான் கட்சியினுடைய சிஸ்டம் அப்படியே போய்கிட்டு இருக்கவர். எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்காரு. பேட்டிக்கு பேட்டி சசிகலா சொன்ன விஷயம், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருவோமுங்க, நான் பார்க்காத பிரச்சனை இல்லைங்க அரசியல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தாங்க எல்லாரும். நான் கூட 2 பேட்டியில கொடுத்த போது கேட்டி, 3வது பேட்டியில கேட்டி, 4வது பேட்டியில கேட்டி, என்னடா இந்த அம்மா ஒரே வார்த்தையை பேசிக்கிட்டு லூசு மாதிரி, இங்க எப்படி இங்க சேர்க்க முடியாதுங்கிறாங்க. இந்த செட்டுக்கு பூரா அதிமுக மூத்த தலைவரை முனுசாமியில இருந்து யாருமே சேர்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. கடைசியில பார்த்தா இவங்க இந்த அம்மா மட்டும் சேர்ந்துருவோம் சேர்ந்துருவோம் சொல்லிக்கிட்டே இருக்கே, இது என்ன அர்த்தத்துல பேசிக்கிட்டு நம்ம தள்ளி விட்டோம். நம்ம செல்லா கூட தள்ளி விட்டோம் செய்தியை கேட்காம. ஆனா இதே வார்த்தையை சொல்லிக்கிட்டே வர விட்டிய டக்குன்னு என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி டெல்லிக்கு வாப்பா விடுறே வாப்பான்ட்டாங்க அமித்ஷா வரணும். ஒரு கதறி அடிச்சு பஸ்ஸை வேர்த்து விறுவிறுத்து சட்டையும் போட்டும் போடாம எடப்பாடி பழனிசாமி பிள்ளைன்னு ஏறி உள்ள போயிட்டார். போய் என்ன அதிகமா பேசுற, என்ன உனக்கு என்ன பிரச்சனை, நீங்களா முதலமைச்சரா, நீங்க அந்த அம்மா ஆக்குச்சு, அந்த ஆட்சியை நாங்க காப்பாற்றணும், இல்லைன்னா திமுக காரங்கிட்ட நீங்க எல்லாம் காத்துக்கா மழைக்கா, அவங்க பரம்பரை பரம்பரையா இருக்காங்க, அவங்க அப்பா காலத்துல இருந்து இருக்காங்க முதலமைச்சரா, நீங்க என்ன நேத்து வந்தீங்க, ஊர்ல 4 ஏக்கர் கரும்பு போட்டுக்கிட்டு இருந்தீங்க, உங்களை முதலமைச்சர் ஆக்குனது ஆறுப்பா ஆக்குனது சசிகலா ஆக்குச்சுப்பா, நல்லா தெரிஞ்சு பேசுங்கப்பா, நான் ஒன்னும் ஆக்கலப்பா, அந்த அம்மா ஆக்குச்சு, ஏன்னா சேர்க்க முடியாது சேர்க்க முடியாது, அவங்க அரசியலை விட்டு வெளியே ஓட்டும் அப்படின்னா அரசியலை விட்டு நீங்க வெளியே போனா என்ன? மோடி கேட்ட கேள்வி அது. அரசியல் அவங்க தான் போகணுமா? ஏன் நீங்க போனா அந்த அம்மா கொடுத்தா பதவியை கையில கொடுத்தா வெளியே போகணுமா? பதவியை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கவரு போக மாட்டாரா, எல்லாத்தையும் நீக்குவாராம். அந்த மாதிரி இதெல்லாம் தப்புப்பா, எல்லாரும் ஒண்ணு பண்ணுவாங்க, கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்ல, இல்லை நாங்க கேட்டுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க அன்னையிலிருந்து 10 நாளா எடப்பாடி தரப்புல இருந்து கப்பு சுப்புன்னு பேச்சே கிடையாது, ஊமை மாதிரி ஆகி போனாங்க. எதுவுமே பண்ண முடியல, அவங்களால பேசவே முடியல. இங்கிட்டு செங்கோட்டையை வேற கிளம்பிட்டார். நான் தான், ஏன்னா செங்கோட்டையன் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு, அவர் மந்திரியா இருக்கும்போது குற்றச்சாட்டு வந்துச்சு, அவர் ஒரு பொம்பளையோட பழக்கம் ஆயிட்டாரு வச்சுட்டாருன்னு ஒரு பிரச்சனை எல்லாம் வந்துச்சு. சொல்லி சொல்லி பார்த்துருக்கு. இப்போ செங்கோட்டையன் பொண்டாட்டி இவர் கேட்குறாப்புல இல்லை, பார்த்துச்சு நேராக ஜெயலலிதா வீட்டுக்கு போயிடுச்சு. கதவை தட்டி, அம்மா கட்சிக்கு கெட்ட பேர் வந்துருமா, என் குடும்பமும் கெட்டு போகுமா, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல, என்ன இந்த மாதிரி ஒரு பொம்பளையோட பழக்கத்தை வச்சு ரொம்ப கேவலப்படுத்துறாருமா, வயசு என்ன ஒன்று கூப்பிட்டு, சரி நீ போ நான் பார்த்துக்கிறேன். ஏய் செங்கோட்டைக்கு வா, என்ன வயசு என்ன உனக்கு, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, குடும்பத்தை பார்க்காம வெளியே வந்துச்சுன்னா கட்சி பேர் என்ன ஆகும்? எல்லாருக்கும் ஆட்சியை பாருங்க, நிர்வாகத்தை பாருங்க, கட்சியை பாருங்கன்னா பொம்பளை மேய்ச்சிக்கிட்டு தெரியும் ஆளாளுக்கு, ஏப்பா இது லாய்ப்படாதப்பா அப்படின்னு பதவியை பிடிங்கி மந்திரி பதவியை பிடிக்கிட்டு ட்ரியோன்னு விட்டுருச்சு. அதோட எம்எல்ஏ இருந்துட்டு இருந்தார் செங்கோட்டையன், பாத்துங்க, அதோட எம்எல்ஏ. அப்ப என்னாச்சு, சரி சரி இனிமே இங்க என்னோட பேசக்கூடாது, பேசுறதுக்கு நீ அருகதை இல்லை அப்படின்னு சொல்லி அதை தள்ளி விட்டுச்சான் சசிகலா ஜெயலலிதா. அப்ப ஜெயலலிதா பேச நிப்பாட்டிடுச்சு செங்கோட்டையனோட. ஆனா சசிகலா பேசிக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு என்ன எதாவது இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்லுங்க, சமயம் வரட்டும், இன்னொரு தடவை அம்மாவை சரி பண்ணி இன்னொரு தடவை உங்களுக்கு மந்திரி கொடுப்போம், சரி பண்ணி செயல்பாடு கரெக்டாக இருங்க, சோறு உடஞ்சிடாதீங்க. நீங்கள் சோறு உடஞ்சிங்கன்னா கொங்கு மண்டலத்தில் திமுக வளர்ந்துடும். அதனால உங்களுக்கு என்னென்ன எப்போ எப்போ தேவையோ எது எது தேவையோ என்கிட்ட வந்து வாங்கிட்டு போங்க, என்கிட்ட வந்துருங்க அப்படின்னு சசிகலாதே ஆதரிச்சுக்கிட்டு வந்தாங்களா செங்கோட்டையனை. அதையுமே நீ சூழல இப்போத்தே எழுதுறாங்க, அதை கூட அது முன்னாடி கூட நமக்கு தெரியல. ஆக வேட்பாளர் தேர்வுல இருந்து எம்எல்ஏ தேர்வுல இருந்து எம்பி தேர்தல இருந்து அனைவருக்கும் பாஸ்கர் எல்லாம் அவருக்கு எப்படி மந்திரி கிடைச்சு, எப்படி எம்எல்ஏ கிடைச்சு? அவர் ஆயிரக்கணக்கான கோடிக்கு அதிபதியா? நான் கேட்கிற ஒரு கிராமத்துல இருந்தவர், படிக்கல அவர், மந்திரி பாதி சிவகங்கை பாஸ்கரன் எங்கே இருந்தாரு? என்ன 3 டிகிரியா படிச்சுட்டாரு, அவர் படிக்கவே இல்லை. கூப்பிட்டு வச்சு சசிகலா கூப்பிட்டு என்ன மாதிரி சொல்லுங்க கேட்டாக்க, அம்மா உனக்கு தான் ஓட்டு போறேன், சும்மா காலில் நீண்டா சேரமா நான் பாத்துக்கிறேன். அப்போ காலில் விழுந்த மந்திரி பதவி போ, எம்எல்ஏ பதவி போ, நம்ம இருக்க பொறுக்க செந்தில் யாரு கொடுத்தது? சசிகலா தான்ப்பா கொடுத்தாங்க. சசிகலா ஜெயலலிதா கட்சி விஷயத்துல தலையிடுறதே இல்லை. நீங்க வேற சொன்னீங்க நான் ஏத்துக்கிற முடியாது. எல்லாரும் இருக்கக்கூடிய A to Z இன்னைக்கு இருக்க மந்திரில இருந்து கவுன்சிலர் இருந்து எம்எல்ஏ வரைக்கும் எம்பி இருக்க சசிகலால போடப்பட்ட ஆளுங்க. அப்ப தெரிஞ்சுக்க நீங்க முத எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கக்கரையா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த விஷயத்துல. முனுசாமியை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாதப்பா. முனுசாமி எங்கேயா இருந்த நீங்க? நான் கேட்கிறேன், நீ எங்கேயா இருந்த? ஓபிஎஸ் பின்னாடி போனீங்க, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி தாவனீங்க. அப்ப நீங்க துரோகி இல்லையா? ஒவ்வொரு பக்கமா தாவிக்கிட்டு இருக்க நீங்க உத்தமே. இதெல்லாம் வந்து துரோகியாக்கும். முத பின்னாடி திரும்பி பார்க்கணுமியா மனுஷன். இந்த திரும்பி கிரிச்சப்ப என்ன பண்ணுவீங்க? எல்லாரும் கேன்னு கிளம்ப போறேன். சைதை துரைசாமி நேற்று ஓப்பனா பேசிட்டாரு. ஒழுங்கா மரியாதையா சேர்றீங்களா இல்லை சேர்க்காத கூட வெளியே போக முடியாது. அது சரியான செய்தியை வச்சு தான் பேசுறாங்க. இதுல அடிபட்டு போய் என்னை கூட முனுசாமி கிளீனா ரொம்ப தேவையில்லாம பேசுறாப்புல. அவர் அரசியலை விட்டு ஓரம் கட்டப்பட்ட சைதை துரைசாமி அரசியல் உங்களுக்கு எதிர்த்தா அரசியலை விட்டு ஓரம் கட்டப்பட்டவரா? உங்களுக்கு ஆதரிச்சா சைதை துரைசாமி மாதிரி முடியுமா? பெரிய புண்ணியம் வேண்டாம் அப்படிங்கிறதா பேச்சு பேசுறதா? இதெல்லாம் என்ன பேச்சு? முனுசாமி அரசியலை விட்டே ஓரம் கட்டக்கூடிய நிலைமை வந்துடும். பேசா வயசாகி கட்டில போட்டு படுக்க வேண்டிய நிலைமை வந்துடும் முனுசாமிக்கு. நான் சொல்லி கேட்டுங்க, ஒழுங்கா தருமபுரியில போய் உங்க தொகுதி எதுன்னு எனக்கு தெரியல, ஒழுங்கா மரியாதை அங்கே போய் தூங்குற அளவுல வந்துடும். தப்பு இது. செஞ்ச நன்றியை மறந்துகிட்டே வருக எல்லா பேரும். உங்களுக்கு கூடியவரா பலன் கொடுக்க போறேன். பாரதிய ஜனதா கையிலே தூக்கி கொடுக்க போறேன். எந்த சிறையில போய் போறீங்கன்னு தெரியல. முனுசாமியில இருந்து எடப்பாடில இருந்து எதுக்கு போக போறீங்கன்னு தெரியல. இப்ப ஆப்பாய் போனாங்க எல்லாருமே, பேச்சே இல்லையே. தைரியமான பேசுங்க, பேசுங்க, எப்ப பேசுங்க? சசிகலாவோ செயல் ஓபிஎஸ்ங்க இபிஎஸ் தினகரன் பேச சேர்க்க மாட்டேன் துரோகிகள் இப்படி பேசி பார்க்கலாம். நான் உனக்கு பொண்டாட்டியா இருக்கேன், பேசுங்க பார்க்கலாம். இந்த 3 பேரும் நீங்க இப்ப எடப்பாடி 1, முனுசாமி 1, ஜெயக்குமார் 1, ஆள் ஆள் வாய்க்கு வந்தபடி பேசுவீங்க இல்ல 3 பேரையும், முத்தநகரன் சசிகலாவை ஓபிஎஸ் 3 பேர் ஆள் ஆள் போய் துரோகியாக்காத. இப்ப நீங்க பேசுங்க, நீங்க தைரியமான இப்ப பேசு. இப்ப அவங்களுக்கு ஆட்டம் பிடிச்சிருச்சுப்பா, உங்களுக்கு நேரம் பிடிச்சிருச்சுப்பா, உங்களுக்கு ஏழரை பிடிச்சிருச்சுப்பா, முடிஞ்சுப்பா உங்க கதை. முனுசாமியா உள்ள தர வழியே கிடையாது. வேற வழி எங்கிட்டு தேடினாலும் உங்களுக்கு நாலாபுரம் நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன், உங்களுக்கு சிறவேன்.
எதுவுமே கிடையாது உங்களுக்கு. என்ன இருக்கு? என்ன கட்சியை ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க, நம்ம சிம்படுக்காம கொடுத்துட்டு சிம்படிக்காம போய் இருப்பியெல்லாம் என்னமோ ஆய்வுன்னு அவங்களுக்கு ஆட்சியை கொடுத்தவங்களே கட்சியை விட்டு நிற்கிறது. ஏப்பா அந்த விசுவாசம்னா எங்கே படிச்சீங்க? எங்கேயா படிச்சீங்க? உண்மையிலேயே சசிகலாவை நான் பார்க்கவே இல்லை, பார்த்ததே கிடையாது. இப்போ அந்த அம்மாவுடைய பெருமையை பார்க்கும்போது அந்த அம்மாவை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். கூடிய வரைய வாய்ப்பு வந்தால் நான் சந்திச்சிருவேன், சந்திச்சு பேசணும் அந்த மாட்டேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்து ஒரு நிழலாக இருந்தாச்சுன்னா எவ்வளோ பெரிய சரித்திரம் இதெல்லாம். இவ்வளோ பெரிய சக்தி, இவ்வளோ பெரிய அறிவான ஆளு நிழலாக இருந்து இவ்வளோ விலைக்கு விஷயத்தை பண்ணியிருக்குன்னா எவ்வளோ பெரிய அந்த அம்மா சந்திக்காம இருக்கலாமா நம்ம வாழ்க்கையில? அதனால வாய்ப்பு வரும்போது நான் சசிகலாவை சந்திப்பேன், அந்த அம்மாட்ட பேசணும், ரெண்டு வார்த்தையாவது பேசணும். ஏன்னா அது என்னுடைய விருப்பமாக இருக்குது. இவங்கெல்லாம் சும்மா அவங்கெல்லாம் ரோட்டில் வரவங்க, இவங்கெல்லாம் நம்ம நம்ப முடியாது. இவங்கெல்லாம் அதுக்குண்டான ஆட்களும் கிடையாது. இன்னைக்கு வேணும்பாங்க, நாளைக்கு வேணாம்பாங்க. இவங்கெல்லாம் அதுக்குண்டான நம்பிக்கைக்குரிய ஆட்களும் கிடையாது இவங்க எல்லாருமே. அதனால சசிகலா மட்டும் பார்க்கணும், வேற ஒண்ணும் இல்லை. ஒரு ஒரு நமக்கு ஒரு விருப்பம் அந்த அம்மா பார்க்கணும்னு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சரி பார்ப்போம். உங்க அரசியல் வார்த்தையை அடக்கி பேசலாம். உங்க நீங்க சிறைச்சாலைக்கு போகணும், உங்க அரசியல் முடிஞ்சுச்சு. இபிஎஸ்ல இருந்து முனுசாமி இருந்து ஜெயக்குமார்ல இருந்து அத்தனை பேர் அவ்வளவுதான்.